பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளுடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 7ஆம் தேதி போல பார்த்திருப்போம், விசிகா தலைவர் எம்பியா இருக்கிற தொல் திருமாவளவன் அவர்களோட காரும் ஒரு பைக்கும் மோதல் மோடி ஒரு பிரச்சனை ஆனிச்சு, சலசலப்பு ஆனிச்சு. அதை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருந்தார். அதுல இருந்து பார்த்தா இப்ப அண்ணாமலை அவர்கள் வாசஸ் திருமாவளவன் அவர்கள் மாதிரி ஒரு மோதல் மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. அண்மையில பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்னா, ஒரு இது கொடுத்தா நான் திருப்பி 2 மடங்கு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆவேசம் அளவுக்கு போயிடுச்சு. என்ன காரணம்?
இல்ல, அதாவது அவருக்கு வந்து வண்டி எதுக்குடியானு மோதினாலும் பிரச்சனை, அவருக்கு மோதினாலும் பிரச்சனை. அவர் எப்பவுமே அப்படிதான் இருப்பார், பிரச்சனை இல்லை. அதாவது அந்த வண்டி இடிச்சதுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா இடிச்சுதான் எனக்கு தெரியாது அப்படிலாம் அவரே சொன்னார். பாவம், அந்த சம்பவத்தை சொல்லும் போது அவரே சொன்னார், இந்த இடிச்சுதான் தெரியல, அது இடிக்கவும் இல்லை, ஆனா முறைச்சாங்க. வந்து என்ன என் வண்டியை பார்த்துட்டு தான் வண்டி எடுத்தாங்க, இடிக்கிற மாதிரி வந்தாங்க, அப்புறம் முறைச்சாங்க. அதுக்கு எப்போ இது அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சனையா மாறுதுன்னா, இவர் இந்த காரணம் எல்லாம் சொல்றாரு, அடிக்கல, அதுக்கப்புறம் முறைச்சதுனாலதான் அடிச்சாங்க, அவங்க வந்து எந்த சாதின்னு பார்க்கல, முறைச்சதுனாலதான் அடிச்சாங்க. முதல் விஷயம், ஒருத்தர் உன்னை முறைச்சு பார்த்தா அடிப்பேன்னா அதுதான் ஆண்டான் அடிமை. அதுதான் நீங்க இத்தனை வருஷமா இங்க வந்து பார்ப்பனியம்னு போய் சொல்லிட்டு தெரிஞ்சீங்க. ஆண்டான் அடிமை தான் வந்து பாத்தீங்களா, மேல் ஒருத்தனை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டு எல்லாம் சொன்னீங்க. உங்களை முறைச்சு பார்த்தா அடிக்க நீங்க என்ன தெய்வமா? முறைச்சு பார்க்க கூடாதா? அதுவும் தலைவர் வண்டியில இருக்காருன்னு சொல்றதுக்கு அப்புறமும் அப்படின்னா தலைவர் வண்டியில இருந்தா யாருமே கேள்வி கேட்க கூடாதா? அதுதானே வந்து இங்க இந்த ஆணவ இது ஆதிக்க மனப்பான்மை. அப்போ சரி, இவர் என்ன சொல்றாரு, என்ன அந்த சம்பவம் நடந்து 6-7 நிமிஷத்துக்குள்ள ஊடகங்களை பதிவு பண்றாங்க, இதெல்லாம் அண்ணாமலை பின்னாடி இருக்காருன்னு அப்பதான் ஆரம்பிக்கிறார். அதாவது சாதாரணமா வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கும் போது வயிற்று வலி வந்தா கூட இது அண்ணாமலை தான் காரணம், தடுக்கி விழுந்தா அண்ணாமலை காரணம். இந்த ஒரு படத்துல சூர்யா படத்துல ஒரு காட்சி ஒண்ணு வரும், தடுக்கி விழுந்தா காதல்ன்றீங்க, அந்த மாதிரி இவர் தடுக்கி விழுந்தா அண்ணாமலை தான், அவரை பத்தி மட்டும்தான் பேசணும், வேற எதை பத்தி பேசுறது இல்லை. இப்போ இந்த ஒரு சம்பவம் அவர் தெளிவா சொல்றாரு, இதெல்லாம் நடந்தது, காவல்துறையினர் கூட இருக்கிறாங்க, முன்னாடி இறங்கி வராங்க, அவங்க கேட்டு போறாங்க. அப்படிலாம் கேட்கும்போது இவரு இது எதுவோ அவர் திட்டமிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் இதை செஞ்சா மாதிரியும் இவர் சொல்றாரு. அங்கதான் சிக்கலே ஆரம்பிக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகல நயினார் தலைவர் நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், திரு அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், எல்லா இடத்தையும் கேள்வி கேட்கும்போது இவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஸோ அதனால இந்த பிரச்சனையை திசை திருப்பி விடுறதுக்காக இவங்க அந்த வேலையை பண்றாங்க. இப்போ திருமா அவர்களுடைய இதுல சொன்னது, அவர் சொன்னதுபடியே நீங்க பாத்தீங்கன்னாக்க, சம்பவம் நடக்கல, நடந்தது எல்லாம் குழப்பிட்டு ஒரு 2 நாள் அந்த அந்த ஒரு நாள் ஃபுல்லா குழப்பிட்டு அதுக்கப்புறம் தூக்கி பழி தூக்கி போடுறாங்க.
எல்லா இடத்துலயும் கேள்வி கேட்கக்கூடிய யார் இருக்காரு? இவர் தூக்கி பழி போடு. சரி, அன்னைக்கு நடந்த போராட்டம் என்ன போராட்டம், எதுக்கு வந்தீங்க? அப்ப அதுக்கான போராட்டத்துக்கு என்ன? அதுக்கப்புறம் அந்த திசை திரும்பிடுச்சு பாத்தீங்களா? அந்த போராட்டம் பண்ணாங்க, அது விஷயமே ஒண்ணும் இல்லாம போய் நீத்து எல்லாத்தையும் திசை திருப்பிட்டாங்க டோட்டலாவே. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வச்சுட்டு அவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்காரு. அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர், அவருக்காக எல்லாம் போராடுறாங்க, வழக்கறிஞர்கள் எல்லாம் போராடுறாங்க. இப்ப இத்தனையும் இருக்கும்போது இவர் திடீர்னு அண்ணாமலை தூக்கி வந்து உள்ள தூக்கி இது பண்ணிட்டு அந்த டோட்டல் சீனையே மாத்துறாரு. டோட்டல் சீனை மாத்துறாரு. நடந்த சம்பவம் இவர்களுடைய நம்ம கண்ணால பார்த்தோம். வண்டியை தூக்கி முன்னாடி ரெண்டு பேர் பிடிச்சி அப்படி முன்னாடி தள்ளி விட்டு முன்னாடி போய் விழுவுது. கிட்டத்தட்ட 2 நிமிஷம் காணொளி. அவங்க எல்லாம் வராங்க, அடிக்கிறாங்க. காவல்துறையினர் வந்து தடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆளுங்க வராங்க, கட்சிக்காரங்க தடுக்க தள்ளு முள்ளு நடக்குது. அவர் போய் என்ன யாருன்னு கேட்கிறாரு, வண்டியை பிடிச்சி தள்ளுறாங்க. இதெல்லாம் பார்த்தோம். ஆனா அவர் என்ன சொன்னாரு, மொத்தமே ஒரு 30 செகண்ட் தான், அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. நான் என் வண்டி முன்னாடி போயிருச்சு, நான் பார்க்கலன்னு. இவர் வண்டிக்கு முன்னாடி தான் அந்த ஸ்கூட்டரை தள்ளி விட்டாங்க, டூ வீலர். இவர் வண்டி நிக்குது, கொஞ்சம் முன்னாடி தான் அந்த டூ வீலர் தள்ளி விட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு, பார்க்கல, நான் கடந்து போயிட்டேன், ஏன்னா முன்னாடி இருக்கிற வண்டி என்ன போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அடிக்கல, அப்புறம் அடிச்சாங்க, அதனால அடிக்கல. அவரே சொல்லிக்கிறார், பாவம் குழம்பி நிக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு இப்போ வந்து இந்த தேர்தல் பயம், யார் மேலேயா எதனா பழி போடணும், எதனா ஒண்ணு நடந்தா அவர் மேல சொல்லணும், இப்படி எல்லாம் குழம்பி போய் அது. ஆனா இன்னொன்னு, திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இது புதுசு கிடையாது. இந்த மாதிரி செயல்கள் வந்து அவருக்கு புதுசு கிடையாது. ஏன்னா வேங்கவேல் நடந்த போது வாயை திறக்காம இருப்பாங்க, ஒண்ணுமே லிட்டரலா சைலண்ட் ஆயிட்டாங்க. என்ன பண்ணாங்க வேங்கவேலுக்கு? எத்தனை பேர் போராடிறாங்க அதுக்கு? இவர் போய் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அதுக்கு பேச மாட்டார். இது வரைக்கும் இவர் இங்க எத்தனை போராட்டம் பண்ணி எத்தனை ஜெயிச்சு கொடுத்து எத்தனை வாங்கி கொடுத்துருக்காங்க, எத்தனை விஷயம் இவங்க இவளால் நடந்திருக்கீங்க சொல்லுங்க. இடஒதுக்கீட்டுல எதனா பண்ணாங்களா? இல்ல அந்த குடிமக்களுக்கு ஏதாவது பண்ணாங்களா? நான் ஏன்னா எப்பவுமே அந்த ஜாதிகள் பேர் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால சொல்றேன், குடிகள் தான் எல்லாருமே. அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த குடி மக்களுக்கு ஏதாவது இது வரைக்கும் நான் சாதித்து போராடி இதை பெற்றுக் கொடுத்தேன்னு ஒண்ணு சொல்லுங்க. இப்ப இந்த சமூக நீதி எல்லாம் இவரு திமுக செஞ்ச சமூக நீதி, அதிமுக செஞ்ச சமூக நீதி எல்லாம் கூட போய் டிராவல் ஆகுறாரு. இவர் என்ன பண்ணாரு? இந்த மாதிரி இடங்கள்ல 10 வழக்கு வாங்கிட்டு வா நீ சிறுத்தையாவேன்னு சொன்னதை தவிர இவருடைய சாதனை என்னன்னு மட்டும் சொல்லுங்களேன். இவருடைய சாதனை 10 வழக்குகளை வாங்கிட்டு வந்தா நீ சிறுத்தைன்னு சொன்னதை விட என்ன சாதனை பண்ண? சார், நான் நண்பர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன், பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். அரசு வேலை இன்னைக்கு ஒருத்தருக்கு வேணும்னா எஃப்ஐஆர் இருந்தா அரசு வேலை கிடைக்காது. உங்களுக்கு தண்டனை பெற்ற குற்றவாளியா இருந்தா அரசு வேலை கிடைக்காது. பஸ் நிக்கலைன்னா பஸ் மேல கல் எடுத்து அடிச்சா 75 போடுவான், பரவாயில்ல வாங்கிக்கன்னா அரசு வேலைக்கு போக விடாம நீங்க ஒரு சமுதாய மக்களையே தடுக்கிறீங்க. அவங்க யாருமே அரசு வேலைக்கு போயிடக்கூடாது, தடுக்கிறீங்க. அதுதான் அவரோட அரசியல். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் போது பார்த்தோம், அரசு வேலையில இருந்தா அவங்க எல்லாம் அந்த பரம்பரை பரம்பரையா அந்த வேலை செய்ய வேண்டி வந்துரும், அதனால அவர்கள் தனியார்ல போய் அதே வேலையை தனியார்ல செய்யுங்கன்னு சொன்னாரு. அரசு வேலையில நம்ம என்ன கேட்கிறோம்னா, இவங்க அரசு வேலையில இருப்பாங்க, நல்ல சம்பளம் கிடைக்கும், இவங்க பசங்களை படிக்க வைக்கலாம், அடுத்த தலைமுறை நல்லா வரும்னா இவர் அரசு வேலையே கொடுக்க கூடாது அவங்களுக்குன்னு வெளியில போக வச்சவர் தானே. அப்புறம் இவர் எந்த அடிப்படையில வந்து இருக்காரு, அரசியல் பண்றாரு? ஸோ இதெல்லாம் சீப் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு இவரு. ஸோ இதை இப்படிதான் பார்க்க முடியும். இன்னொன்னு இதுல வேடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இவ்வளவு பெரிய சம்பவம் கோர்ட் வாசல்ல நடந்திருக்கு, ஒரு சட்டத்துறை அமைச்சர் போய் பார்த்துருக்கலாம், துணை முதல்வர் போய் பார்த்துருக்கலாம். ஏன்னா இப்ப துபாய் கூட போயிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதியில தான் துபாயில இருந்து Karur க்கு போய் பார்த்தாரு பாவம். இப்போ லோக்கல்ல தான் இருக்காரு, வாக்கிங்லாம் போறாரு, மக்கள்கிட்ட கை கொடு, ரோட்ல சந்திக்கிறாரு, எளிமையா மக்களை சந்திக்கிறாரு. அதனால சொல்றேன், போய் அந்த அடிப்பட்டவரை பார்த்து என்னங்க பிரச்சனைன்னு கேட்டிருக்கலாமே. ஏன் போல? நடராத்திரி பிளைட்டு பிடிச்சி போய் பார்க்க முடியுது இல்ல, ஒரு 40 பேர் மரணத்தை போய் பார்க்க முடியுது இல்ல, இங்க டெய்லி தாண்டி போற அந்த கோட்டை ஏரியால பக்கத்துல இருக்கவங்களை போய் பார்க்கலாம்ல. ஏன்னா திருமாவோட அரசியல், அதுல குறுக்க போக மாட்டாங்க. இதுதான் நீங்க பிரச்சனை, திருமாவின் அரசியல் பிரச்சனைங்கிறது.
இல்ல, இப்ப நீங்க அந்த துபாய் மேட்டர் இழுக்கனால இப்ப அந்த Karur சம்பவத்தை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்க.
அவர் எதுவும் செய்யாம மத்தவங்கள சொல்றது
அதே பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் வந்து இதே விஷயத்துல 5 மணி நேரத்துல எப்படி இவ்வளவு தூரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்க, துபாயில இருந்து துணை முதல்வர் வராரு, முதல்வர் உடனே இரவோட இரவா போறாருன்னு சொல்லிட்டு இது ஒரு கேள்விக்கெல்லாம் பதில் தேவை, சிபிஐ விசாரணை அப்படிங்கிறாரு. அப்படின்னு அதுல தவறு நடந்திருக்க போது சிபிஐ அப்படின்னு அதுல கண்டுபிடிக்க போறாங்க.
இல்ல. தவறு நடந்துச்சா நடக்கலையா இதை கண்டுபிடிக்க தான் சிபிஐ கேட்டது ஃபர்ஸ்ட். இது என்ன தவறு நடந்திருக்குங்கிறத கேட்கறதுக்கு தான் சிபிஐ முதல் விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது யார் மேலேயும் அவர் வந்து நீங்க வந்து தப்பு செஞ்சிட்டீங்க, இதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அவர் சொல்ல, இது ஏன் செஞ்சீங்க, இதுக்கு விளக்கம் கொடுங்க, இதுல தவறு இருக்கலாமா, ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்குமா இதுல அப்படின்னு சந்தேக நிழல்கள். ஒரு பிரச்சனை மேல சந்தேகம் வருது, கேட்கிறோம், விசாரணை கேட்கிறோம். அந்த விதத்துலதான் அவர் சப்போர்ட் பண்ணாங்க முதல்ல எடுத்தவங்க. இப்போ Karur சம்பவமே பாத்தீங்கன்னா, அந்த நேற்று சட்டமன்றத்தில் அந்த annamalai அவர்கள் எண்ணிக்கையெல்லாம் கூட கொடுத்திருந்தாங்க. இவர் 600 மேல சொல்றாரு, அவர் 500ன்னு சொல்றாரு. காவல்துறையினர் எண்ணிக்கை, காவல்துறையினர் எண்ணிக்கை, மின்சாரம் நிறுத்தப்பட்டதுன்னு இவர் சொல்றாரு, இல்ல நிறுத்தப்படலை இன்னொருத்தர் சொல்றாரு. அங்க துறை அதிகாரி ஒரு அம்மா வந்து நிறுத்த, அந்த 3 பேருக்குள்ளேயே ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட் நீங்க நல்லா பார்க்கணும். 3 பேருக்குள்ளயுமே அந்த மின்சாரம் நிறுத்தப்பட்டதா இல்லையா, எப்ப அணைச்சதுங்கிறது ஒரு கான்ட்ரோ, அவங்களுக்குள்ளயுமே தெளிவு இல்லை. முதலமைச்சருக்கே இவர்கள் சரியான அறிக்கை தரவில்லை, முதல்வரை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அங்க நடந்தது என்ன நடந்தது? 30 ஆம்புலன்ஸை ஒருத்தர் ரெடியா வச்சிருந்திருக்காரு. சரி, திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் துறை அமைச்சர் இங்கேருந்து சென்னையில இருந்து விரைந்திருக்காரு, இந்த மாதிரி செய்தி கேட்டு விரைந்து போய் பார்த்திருக்காரு. அப்போ இவங்க என்ன சந்தேகம் வருது எங்கன்னா, அத்தனை டாக்டர்ஸ் பக்கத்துல ஒரு மாநாடு நடந்தது, அங்கிருந்து வந்தாங்கன்னு முத நாள் சொன்னாங்க. சரி, அந்த அந்த சம்பவத்துக்கு அடுத்த நாள் வந்து பக்கத்து அருகில் நடந்த மருத்துவர் மாநாடுல இருந்து அத்தனை டாக்டரையும் வர வச்சு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு ராத்திரி வந்த செய்தி, செய்தித்தாள்கள்ல அன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு 10:30 மணிக்கு வந்த செய்தி, பக்கத்து மாவட்டங்களில் இருந்தெல்லாம் செவிலியர்களும் மருத்துவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். விழுப்புரம், அந்த திருச்சி, மதுரை, அந்த அந்த சுத்து வட்டாரா அத்தனை சென்னையில இருந்தும் இருக்கு. அப்போ நீங்க மாநாடு நடந்ததுன்னு சொன்னது யாருக்கு சொன்னீங்க? எந்த மாநாடு நடந்தது? மாநாடு நடந்திருந்தா அங்க ஒரு பெருவாரியான மருத்துவர்கள் வந்தார்கள், எல்லாருமே இதுக்கு பாக்குறவங்க தான் வந்திருப்பாங்களா? அப்போ சந்தேகம் அங்க வருது. 30 ஆம்புலன்ஸ் ஒருத்தர் நிறுத்தி வச்சிருக்காரு வருது. சரி, ஆணையம் ஒண்ணு விசாரணை ஆணையம் அமைச்சாங்க, அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது இவர் வேக வேகமா போய் கமலை வாடகை கூட்டு பேசுறது, இவரை போய் பேச வைக்கிறது, செந்தில் பாலாஜி பவர் பாயிண்ட் போடுறது, இதெல்லாமே இவங்க பண்ணும்போது அந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். சரி, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க. எஸ்ஐடியில இவங்க வேணும் அந்த மாவட்டத்துல அந்த இப்போ யார் மேல தவறு சொல்றாங்களோ அவர் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரியே வந்தாங்கன்னாக்க எப்படி நேர்மையா நடக்கும்? இப்போ திமுகவே பல வழக்குகளுக்கு கர்நாடகத்துக்கு மாத்துங்க, பாண்டிச்சேரிக்கு மாத்துங்கன்னு போனாங்க. ஏன் உங்களுக்கு தமிழ்நாட்டு நீதித்துறை மேல நம்பிக்கை இல்லையா? அப்போ ஏன் போனீங்க? நீங்க போனீங்கல்ல, வழக்குகளை கர்நாடகத்துக்கு மாற்ற வேண்டும், நேர்மையா நடக்காது, பாண்டிச்சேரிக்கு மாற்றுங்கள், இதெல்லாம் சொன்னு இங்க மாற்றப்பட்ட எவ்வளவு வழக்குகள் நடந்திருக்கு. நீங்க எத்தனை தடவை சிபிஐ விசாரணை கேட்டுறீங்க? எவ்வளவு வழக்குகளுக்கு சிபிஐ விசாரணை கேட்டீங்க? முன்னெல்லாம் நம்ம பார்த்திருக்கலாம், திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்துல எதா இருந்தாலும் சிபிஐ விசாரணை வேண்டும், ஆக எடப்பாடி ராஜினாமா பண்ணணும்னு இதே தான் டெய்லி கேட்டார். அப்ப இவர் ஆட்சியில கேட்கும் போது உங்களுக்கு தமிழ்நாட்டு மேல நம்பிக்கை இல்லையா, இங்க அரசு அதிகாரி நம்பிக்கை இல்லைங்கிறதுனால தானே கேட்கறாங்க. எதிர்கட்சிகள் சார், கூட்டணி கட்சியா இருந்தாலுமே நீங்க வந்து விசிகா புலம்புறாங்க, எங்களால அரசியல் பண்ண முடியல, கொடிக்கம்பம் நட முடியல, எங்களுக்கு கூட்டம் நடத்த முடியலன்னு விசிகா கூட இருக்கிற கூட்டணி கட்சி புலம்புது. நீங்க அவங்களையே செய்ய விடாதவங்க எதிர்கட்சியை செய்ய விட்டுருவீங்களா? எதிர்கட்சியை செய்ய விட்டுருவீங்களா? அதனால தானே உங்களுக்கு டவுட் வருது. அப்போ நீங்க இது வரிசையா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுறதா இருக்கட்டும், பவர் பாயிண்ட் போட்டெல்லாம் காட்டுறாரு. அதற்கும் மேல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் அங்க உட்கார்ந்துகிட்டு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப அவர்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க? அந்த சந்தேகம் தானே எல்லாரும் கேட்கிறாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய சந்தேகமே அதை ஒட்டி தானே வருகிறது. இப்படிலாம் இருக்குது, எப்படிங்க நடக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதனாலதான் சந்தேகம் வருது. இன்னொன்னு, அந்த போஸ்ட்மார்ட்டம் எண்ணிக்கை, டேபிள் எண்ணிக்கை, அதுல 2 தான் இங்க இருக்குன்றாங்க. அதற்கு பிறகு அங்கிருந்து 5 டேபிள்கள் நான் மொத்தம் போட்டோம், இன்னும் 3 வெளிலேருந்து வந்துன்றாங்க. இன்னொரு அமைச்சர் சொல்றாரு 8 டேபிள் போட்டோன்றாரு.
காணொலி 3ல போட்டிருக்கோம். நீங்க அதை பாருங்க, நல்லா தெரியும். ஒருத்தர் 5ங்கிறாரு, ஒருத்தர் 8ங்கிறாரு. ஒரு ஒரு உடற்கூராய்வுக்கு போஸ்ட்மார்ட்டம்க்கு வந்து மினிமம் 1 to 2 hours ஆகும். அந்த பாடியோட கண்டிஷனை பொறுத்து, இறந்தவங்களுடைய அந்த பாடி கண்டிஷனை பொறுத்து 1 to 2 hours ஆகலாம். டோட்டல் ஜாஸ்தி டேமேஜா இருந்ததுன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படிலாம் இருக்கு. 41 பேரையும் கட கட கடன் எடுக்கிறீங்க. சரி சார், எடுத்துட்டீங்க. நைட்டு ஃபுல்லா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடுறவங்களை பாதுகாக்கிறதா முதல் வேலை. முதல் வேலை போராடுறவங்களை பாதுகாக்கிறது. நீங்க அந்த நேரத்துல போய் இந்த டாக்டர்ஸ் எல்லாம் இங்க அனுப்பிட்டு இருக்க மாட்டீங்க. இன்னொன்னு அது போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர்ஸ் வேற அப்படின்னு வச்சுப்போம், அவங்க தனி. இந்த நேரத்துல அந்த வேலையும் நடைபெற்றது அப்படின்னா ராத்திரி 2 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. அறிக்கை கொடுத்ததுல நைட்டு 1:30 1:45 மணிக்கு ஆரம்பிச்சோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்க. மதியம் வரைக்கும் நடந்தது. கிட்டத்தட்ட 11 மணி நேரம் நடந்திருக்கு. 41 உடல்கள், ஒரு மணி நேரத்துக்கு 4 கிட்டத்தட்ட வச்சுக்கலாம், 4 பேர் அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கலாம். அவ்வளவு வேக வேகமா உடனே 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 எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குற அவசரம் என்ன? என்ன அவசரம் உங்களுக்கு? சரி கொடுத்தீங்க. அவரு ஊடகத்துல எப்போ ஒருத்தர் போடுவாரு, அவர் போடுறாரு. பக்கத்து மாவட்டத்துல போய் தகனம் பண்ணியிருக்காங்க, அது ஏன் பண்ணாங்க? அப்போ இது சந்தேகங்கள்லாம் இங்க வருமா வராது? அதனாலதான் சிபிஐக்கு போனாங்க. அதனாலதான் சிபிஐக்கு போறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு, அதனால வந்து அங்க போறாங்க. ஸோ இதுல வந்து தாவேகாவினருடைய கோரிக்கை முதல்ல இருந்து அதான். இன்னொன்னு இதுல சொல்றாங்க, 15 நாளா வெளியில வராம எல்லாரும் உள்ள அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து எல்லாருமே வீட்டுக்குள்ள இருந்தாங்க, இப்பதான் வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்க மேல நம்பிக்கை இல்லை, காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க, சிலர் மேல நடவடிக்கை எடுத்து அவங்கள சிறையை கைதும் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் பயமா இருக்கும், நம்ம மேலேயும் அடுத்த வழக்கு பாயும். முன்ஜாமீன் வாங்குறது தப்பு கிடையாது சார். முன்ஜாமீன் வாங்குறதோ இல்ல முன்ஜாமீன் கிடைக்கும் வரை இல்ல ஒரு வழக்கின் தன்மையை பொறுத்து நமக்கு அங்க போய் நமக்கு வர வரைக்கும் இருக்காது சார். அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜியோட சகோதரர் ஒரு வருடம் தலைமறைவா இருந்தார் சார். அப்போ இவர் 15 நாளா வராம இருந்தது தப்புன்னா அமைச்சர் தன்னுடைய சகோதரர் எங்க வச்சிருந்தாரு ஒரு வருஷம்? அதை கேட்கணும்ல. அமைச்சரா இருக்கிற ஆளையே தடுக்க முடியல. இவங்க எதிர்கட்சிகள் பயந்தவங்க, அரசியலுக்கு புதுசு, பயம் இருக்கும், அது நடக்காதா? அப்போ இவ்வளவு பெரிய வரலாறு கொண்ட மாபெரும் தலைவராக காட்டப்படுகிற செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் எங்க போனார் ஒரு வருஷம்? அப்போ எல்லாருக்கும் ஒரு அடிப்படை இருக்கிறதா, அது இந்த சம்பவத்தை நடந்திருக்கு. அதை இவங்க உருட்டி பெரட்டி எதிர்கட்சிங்கிறதுனால அதிகம். சரி, எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்றேன், இது வந்து பிரச்சனை வந்து விஜயால தான் பிரச்சனை. அப்ப அது மறுபடியும் மறுபடியும் தாமதமானது பிரச்சனை, அவர் தாமதமா வந்தது பிரச்சனை, அவங்க ஆளுங்க பண்ணது பிரச்சனை எல்லாம் பேசினாங்க இல்லையா? சரி, அது சின்ன சின்னதா பேசுனாங்க சார், சின்ன சின்னதா அங்கங்க பேசுனாங்க. ஒரு சொம்பு ரேஞ்சுக்கு வச்சுங்களேன், அண்டா ரேஞ்சுக்கு பேசுனவங்களா இருக்காங்க.
சரியா? கடைசியில என்ன ஒத்துக்கிட்டாங்க? ஒரு சாதாரண ஒரு விபத்து நடந்ததை பேசி பேசி அரசியலாக்கி விட்டீர்களே அப்படின்னு ஒரு அண்டா கொதிக்கிற அளவு ஆக்கிட்டாங்கன்னா அது விபத்து தானே. அப்ப முத நாள்ல இருந்து எதுக்கு ஊடகத்துல வந்து அது இவர் கொலை செய்து விட்டார், இவரை கைது செய்ய வேண்டும், இவர் இப்படி செய்து விட்டார், ஏன் ரொம்ப தைரியமா மேடையில வந்து நான் இந்த கட்சியின் அனுதாபி என்று சொல்லி கொண்டிருந்த ஒருவர் சொல்கிறார் மேடையில பத்திரிகையாளர்ன்ட்டு, இது ஒரு விபத்து, இதை இப்படி செய்து விட்டு நீங்களே பேசி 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 செய்து விட்டீர்களே. பேசினது யாரு? முதல்வர் பேசினார், சேகர்பாபு பேசினார், கமலஹாசன் பேசினார், இவங்களாதான் பேசி பெருசாக்குனது. அப்ப அவர் தான் கைது பண்ணணும். இங்க இருந்து கிளம்பி ஒருத்தர் பேசினார்ல கமலஹாசன், அவர் தான் கைது பண்ணணும். நீங்க எதுக்கு போனீங்க? ஒரு எம்பியா இருந்துகிட்டு இந்த விசாரணை ஆணையத்தை நீங்கள் வந்து திசை திருப்புற மாதிரி எதுக்கு போய் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தீங்க? யாரு கேட்டாலும் அவரை கைது பண்ணணும். ஸோ இந்த சம்பவங்கள் இப்படித்தான் சிபிஐ இப்பதான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பிறகுதான் அந்த விசாரணை அறிக்கை எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தோம், அது நமக்கு சரி கரெக்டா என்னங்கிறது தெரியாது. இன்னைக்கு கூட ஒரு செய்தி, அந்த அலுவலகத்தின் வாசல்ல, விசாரணை அலுவலகத்தின் வாசல்ல யூஎஸ்பி கிடந்துச்சு, எரிஞ்சு கிடந்தது, பேப்பர்லாம் எரிஞ்சு கிடந்தது. அந்த யூஎஸ்பியில என்ன இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் செய்திகள் வருது. அப்போ இப்படித்தான் இங்க வந்து கட்டமைக்கப்படுது செய்தி, இப்படித்தான் செய்திகள் கட்டமைக்கப்படுது. இப்போ நம்ம இதை உண்மைன்னு சொல்லல, நம்ம இது என்னங்கிறதே நமக்கு தெரியாத போது இப்படித்தான் விஜயின் அந்த நிகழ்ச்சியிலும் இங்கே கட்டமைக்கப்பட்டது. மாறி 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 நானே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், விஜய் சைடில் இந்த தவறுகள் இருந்தது, காவல்துறையினர் சைடில் இதெல்லாம் இப்படி இருந்திருக்கிறது, அரசின் சைடுல இப்படி திமுக சைடுல இப்படிலாம் இருந்திருக்கிறது நம்ம கேட்டிருக்கோம். அப்போ கேள்விதான் கேட்டோம். இவங்களை மாதிரி விஜய் கொலை பண்ணிட்டாரு, அவரை கைது பண்ணுங்கலாம் நம்ம கேட்கல. விஜய் கொலைகாரர், அவர் கைது பண்ணுங்கள், அவரை வந்து இந்த சட்டத்துல உள்ள போடுங்க, அந்த சட்டத்துல உள்ள போடுங்கலாம் நம்ம கேட்கல. கேட்டவங்க எல்லாம் யாரு? கூட்டணி கட்சிகள், ஆளுங்கட்சி, கூட்டணி கட்சி. நீங்க இந்த பிரச்சனை வந்து சிபிஐ வரைக்கும் போய், நீதிமன்றம் போய் சிபிஐ வரைக்கும் போயிருக்கு. ஸோ அது நல்லது. அடுத்தது உண்மையான விசாரணை இது வரட்டும். ஏன்னா நம்ம முதல்வரே பல தடவை சொல்லியிருக்காரு, மாநில அரசை நம்பாமல் சிபிஐ வேண்டும், சிபிஐ வேண்டும். அப்ப சிபிஐ நல்ல தீர்ப்பு கொடுக்குங்கிறது நமக்கு தெரியும். சிபிஐ சொன்னா கரெக்டா தான் இருக்குங்கிறது. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டாம், அனுபவஸ்தர், 50 ஆண்டு காலமா அரசியல்ல இருக்கார், பார்த்திருக்காரு. முதல்வர் சொன்ன வழியிலேயே விஜயும் அங்க சிபிஐ கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து ஏன் இன்னொரு விஷயம் இதுல நோட் பண்ணோம், இவ்வளவு நாள் விஜய் யாரோட பி டீம்னு சொன்னாங்க. இப்போ நம்முடைய தற்போதைய முதல்வர் எதிர்கட்சியாக இருந்த போதெல்லாம் எவ்வளவு சிபிஐ கேட்டாரோ அதே மாதிரி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் சிபிஐ கேட்கிறார். அப்போ ஒருவேளை அவர் அவருடைய பி டீமா இருக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஏன் சொல்லுவோம் இந்த சந்தேகத்தை நம்ம கேட்போமே. ஏன்னா இவர்கள் எவ்வளவு முறை இங்கே அரசியல் செய்தார்கள், அவர் பி டீம், அவர் பி டீம், பி டீம். இப்ப இவர் வழியிலேயே அவரும் போயிருக்கிறார். அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? சோ எல்லார் மீதும் ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அதை இவர்கள் அரசியலாக்கி அரசியலாக்கி இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை செய்ய நினைத்தார்கள், அது நடக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம்.